வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலிருந்து சாதி மத மறுப்பு திருமணம் செய்து கொள்ளும் இளைஞர்களுக்கு ஆதரவான ஒரு குரல் இப்போது வந்திருக்கிறது. ஒரு வழக்கை விசாரித்த நீதிபதி எஸ் விமலா, சாதி மறுப்பு திருமணம் செய்கின்றவர்களுக்கு ஏற்படுத்தப்படுகிற அச்சுறுத்தல், கொலை மிரட்டல்களில் அரசும் காவல்துறையும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எச்சரித்திருக்கிறார். மதுரையைச் சேர்ந்த சூரிய பிரசாந்த் என்கின்ற இளைஞர் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டார். தனது திருமணத்தை பதிவும் செய்து கொண்டார். அதற்கு பிறகு பெண் வீட்டார் மதுரை காவல்துறையுடன் சேர்ந்து கொண்டு தன்னை மிரட்டுகிறார்கள் என்று வழக்கு மனுவில் அவர் குறிப்பிட்டிருந்தார். நீதிபதி எஸ் விமலா 2006ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு தீர்ப்பை எடுத்து காட்டியிருக்கிறார். லதா சிங் என்ற அந்த வழக்கில் சாதி மத மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்ததோடு சாதி அமைப்பு முறை ஒழிக்கப்பட வேண்டும் என்றும் உறுதியாக கருத்து தெரிவித்தது. அந்த தீர்ப்பை நாட்டில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அரசு நிர்வாகத்துக்கும் உச்சநீதிமன்றமே அனுப்பி வைத்ததை நீதிபதி விமலா சுட்டிக்காட்டி இருக்கிறார். இத்தகைய கொலைகளை கௌரவ கொலைகள் என்று அழைப்பதையும் நீதிபதி கடுமையாக சாடி, இது கௌரவ கொலைகள் அல்ல, காட்டுமிராண்டி செயல், நாட்டை வெட்கப்படத்தக்க செயல் என்று அவர் கூறியிருப்பதோடு அனைத்து காவல்துறை நிர்வாகங்களுக்கும் இந்த சாதி மறுப்பாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு தர வேண்டும் என்று கடுமையான மொழியில் கூறியிருக்கிறார். சட்டமன்றத்தில் முன்னிருக்கையா பின்னிருக்கையா என்று சுயமரியாதை பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் கட்சிகள் சமூகத்தில் பின்னிருக்கையில் நிறுத்தப்பட்டிருக்கிற மக்களுக்காக ஏன் குரல் கொடுப்பதில்லை, சிந்திக்க வேண்டும்.